ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை வாரி வழங்கவே விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ நினைத்தது அனைத்தும் இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்கும். என் பார்வையிலிருந்து தப்பித்து செல்ல நினைக்காதே. என் அப்பா எனக்கு எதுவுமே செய்யவில்லை, இனி அவரை நான் வணங்க மாட்டேன் என்று நீ சொல்லக்கூடாது. என் மீது நம்பிக்கையின்றி பொறுமையின்றி என்னிடம் கொடுத்த பாரத்தை ஏன் மீண்டும் நீயே சுமக்கின்றாய்? உன் பாரத்தை என்னிடம் இறக்கிவிட்டு நிம்மதியாக நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. காலமும் பலமும் என் கையில் மட்டும் என்பதை மட்டும் நீ மறவாதே. இப்பொழுது அப்பா உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற தயாராகிவிட்டேன். நீ இழந்த அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ பழகு. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் உனக்கு ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உன் நல்ல மனதுக்கு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் பிள்ளையே, ஒரு தகப்பனாக உன் வீடு தேடி உன் அப்பா நான் வந்துள்ளேன். உனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயத்தை தான் நான் கொண்டு வந்துள்ளேன். இந்த விடியலிலும் இனி வரும் விடியலிலும் என்ன செய்ய போகின்றோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகின்றோம் என்று வாழ்க்கையை நீ புலம்பிக் கொண்டே ஆரம்பிக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்று நீ கவலைப்படுகின்றாய். கவலை கொள்ளாதே, நான் இருக்கிறேன். உனக்கான தேனான செய்தியை தான் உன் அப்பா நான் இன்று கொண்டு வந்துள்ளேன். உன் துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. தேவையில்லாமல் உன் கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்காமல் இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை எடுத்து செல். எனது வாயிற்கதவுகள் உனக்காக எப்பொழுதும் திறந்திருக்கும். எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழி நடத்தி செல்லும் ஆசான் நான். எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. உனக்காக நான் எல்லாம் செய்கின்றேன். என்னையும் நீ எப்பொழுதும் மறக்கக்கூடாது. நான் இருக்கின்றேன், கலங்காமல் இரு. உனது கண்முன் தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உனது செயல்களில் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண நீ துடிப்பாய். அப்பொழுதுதான் நான் உன் கண் முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். உன் மனதில் நான் வாசம் செய்யும் போது எதற்காகவும் நீ கலங்க தேவையில்லை. நான் இருக்கின்றேன். அனைத்திலிருந்தும் உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன். உன்னை நான் உயர்த்தி பார்க்கப் போகின்றேன். கலங்காதே. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு நான் காத்திருக்கின்றேன். நான் நிழலாக என்றும் உனக்காகவே இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் வருவேன். என் வார்த்தைகளின் மீது முழுமையாக நம்பிக்கை வை. இந்த ஊர் உலகம் உன்னை அறிந்து கொள்ளும்படி நான் செய்வேன். உனது வாழ்வில் நான் இப்பொழுது தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உனது வாழ்வு மிக பிரகாசமாக இருக்க போகின்றது. சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. தைரியமாக இரு. எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த அப்பா உன் பின்னாலும் உன் முன்னாலும் உனது பக்கவாட்டிலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் வைத்து கொண்டு வா. எனது பெயரை அப்பொழுது உச்சரித்து கொண்டு வா. அனைத்தையும் சுபமாகவும் சுமூகமாகவும் நான் முடிப்பேன். நான் வருவேன் உனக்காக. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களையும் காண்பாய். என் தங்கமே, நான் சொல்வது அனைத்தையும் கேட்டு மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர் அனைத்தும் இன்றே முடிவடையும். உன் அப்பாவை நீ சர்வ சாதாரணமாக நினைத்து விட்டாய். என்னுடைய அதிசயத்தையும் அபூர்வத்தையும் நீ மிக விரைவில் அறிந்து கொள்ளப் போகின்றாய். அதற்கு உதாரணமாக இன்று இரவே உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். உன் கவலைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. அது இப்பொழுது உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு நிச்சயம் புரிய வரும். நீ என் மீது கொண்டுள்ள உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. என் அப்பா எப்பொழுதும் தனது பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள். நான் நிச்சயம் உனக்கு நன்மை செய்வேன். உன் கஷ்டத்திற்கும் கண்ணீருக்கும் கடைசி நாள் இதுதான். நீ இப்பொழுது இருக்கும் நிலையில் எங்கும் செல்ல வேண்டாம். என்னை மட்டும் வழிபடு. மனம் அமைதியான பிறகு மாற்றத்தை யோசிக்கலாம். அதுவும் தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நானே தெரிய வைக்கின்றேன். உன் எதிர்காலம் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிடு. உனக்காக உன் அப்பா நான் தாங்கிக் கொள்கின்றேன். நான் உன்னை உயரத்தில் வைத்துதான் பழக பார்ப்பேன். இது என் சத்தியம். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த அஸ்திரமும் உன்னை நெருங்காது.
இன்று உனக்கு அமோக விடியலாகத்தான் இருக்கப் போகின்றது. உன் எதிர்காலம் பற்றிய மிக முக்கிய செய்தியை கூறவே வந்துள்ளேன். ஆயிரம் எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் நீ என்னை ஒருமுறை அப்பா என்று அழைத்தால் உன்னை காக்க ஓடோடி வருவேன். உன்னுடைய கடந்த காலத்தில் நீ நிம்மதியில்லாமல் இருந்தாய். பல கஷ்டங்களையும் பாரங்களையும் சுமந்து பல ஏமாற்றம் துரோகங்களால் வீழ்ந்து கிடந்தாய். நிகழ்காலத்திலும் நீ ஏமாற்றப்பட்டதை நினைத்து இன்று வரை அழுது கொண்டிருக்கின்றாய். உன்னை பிரிந்து சென்றவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஏனப்பா எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்களும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் என்று நீ என்னிடம் அழுது கொண்டே கேட்டாய். இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா அப்பா என்று என்னிடம் நீ நம்பிக்கை இழந்தது போலவும் கேட்டாய். என் தங்கமே, உன்னுடைய நிகழ்காலத்தை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. கடந்த காலத்தை பற்றி நினைப்பதை விட்டுவிடு. கடந்த காலத்தை நினைத்தால் கண்ணீர் தான் வரும். அதனால் உன் நிம்மதி குறையும். நீயும் கஷ்டப்பட்டு உன்னை சுற்றி உள்ளவர்களையும் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றாய் தங்கமே. உன்னால் அடுத்தவர்களுக்கு பாரத்தை கொடுப்பதை நீ முதலில் நிறுத்திவிடு. கடந்த காலத்தை பற்றி நினைத்து நிகழ்காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே, அனைத்தும் சரியாகிவிடும். நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கப் போகின்றது. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன், யாமிருக்க பயமேன். ஓம் கம் கணபதயே நமக. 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 ஓம் கம் கணபதயே நமக.